இப்போ நம்ம பேச போகிற படம் வந்து போஸ்னியா நாட்டு திரைப்படமான No man's Land. இந்த படத்தோட கதை என்னென்னா, உள்நாட்டு போரில் நடக்கிற ஒரு சம்பவம் தான். இப்போ அந்த கதையில் வீரர்கள் வந்து நைட்டு பனி சூழ்ந்த ஒரு இரவில் கடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரியாமல், சரி போக வேண்டாம் விடிஞ்சது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. விடியுது, விடிஞ்சோன்னு தான் தெரியுது நம்ம எதிரி நாட்டு படையினுடைய எல்லையில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதை யோசிக்கிறதுக்குள்ள ஆப்போசிட் இருந்து பீரங்கி படை தாக்குதல் நடத்துறதுல எல்லா வீரர்களும் விழுந்து மடிகிறாங்க. அதில் சிக்கி வீரா அப்படின்னு ரெண்டு வீரர்கள் மட்டும் அந்த பக்கத்தில் உள்ள கால்வாயில் தூக்கி எறியப்படுறாங்க. அதில் வந்து சீரா அப்படிங்கிறவன் வந்து அப்படியே செத்து போன மாதிரி அப்படியே கீழே அடிபட்டு கிடக்கிறான். அவன் தவிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா ஆப்போசிட்ல இருந்து இந்த மாதிரி யாரோ வந்திருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு எல்லாரும் வர்றாங்க. ஒரு ரெண்டு பேர் வர்றாங்க. ரெண்டு பேர் வந்து அந்த கால்வாயில் குதிச்சு பார்க்கும்போது ஒருத்தன் அப்படியே படுத்து கிடக்கிறான், அப்படியே தேடுறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான்னு, இந்த ரெண்டு வீரர்களில் உள்ளே போய் அங்கே மரச்சட்டத்தினால ஒரு அறை இருக்குது, அதுக்குள்ளே போய் துப்பாக்கியோட அப்படியே ஒளிஞ்சுக்கிறான். இப்போ இந்த வந்த ரெண்டு வீரர்கள் அப்படியே இவனை கீழே விழுந்தவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு தன்னுடைய பையிலிருந்து பேக்கில் இருந்து ஒரு கண்ணி வெடி எடுக்கிறான். இந்த கதையில் முக்கியமான ஒரு கதாநாயகன்னே சொல்லலாம், கண்ணி வெடி தான். அந்த கண்ணி வெடி எடுத்து என்ன பண்ணுறான், அந்த அவன் கீழே கடந்தவனுடைய உடலை திருப்பி கீழே தரையில் அதை உள்ளுக்குள்ளே புதைச்சி வச்சு இந்த உடலை தூக்கி மேலே சாய்ச்சி வச்சிட்றான். ஒருவேளை இந்த உடலை தள்ளுனாலோ யாராவது தூக்குனாலோ அந்த இடமே சின்ன பின்னம் ஆயிரும். அப்படியான ஒரு சூழல். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது உள்ள இருந்து கவனிச்சுட்டு இருந்த அந்த வீரன் என்ன பண்றான், டக்குன்னு வெளியில வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சுடுறான். சுடுறதுல இந்த கண்ணி வெடி வச்சவன் செத்து விழுந்துடுறான். இன்னொருத்தனுக்கு அடிபட்டு விழுந்துடுறான். இப்ப இவன் என்ன பண்றான்னா, அந்த அடிபட்டவனை ஒரு பணைய கைதியா வச்சுட்டு தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா சுத்திலும் வந்து படை வீரர்கள் இவங்களை இது பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்க வெளியே வந்து என்ன பண்றாங்கன்னா, தங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி துணியை க கழட்டி வீசிட்டு இருக்கும்போது இப்போ இவங்க வந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக ஐநா சபைக்கு தெரிவிக்கிறாங்க. இப்போ ஐநா சபையிலிருந்து ஒரு நீல் அப்படிங்கிற ஒரு படை வீரன் இவங்களை பார்க்கறதுக்காக வர்றான். வந்தோடனே இவங்களுக்கு ஒரு ஹாப்பி ஆயிடுது, இவங்க காப்பாற்றிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா இந்த நேரத்தில் ஜெனீவாவில் இந்த போரை நிப்பாட்டுறதுக்காக ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அங்கே ஊடகங்கள்லாம் தெரிஞ்சு ஒரு பெண் நிருபரோட ஒரு ஒருத்தவங்க வந்து இதை பற்றின விஷயத்தெல்லாம் தெரிஞ்சிருக்காக அவங்க எல்லாரும் தேடி இங்கே வந்துடுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஐநா சபையிலிருந்து என்ன ஒரு விஷயம் வருது அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்த்தரை காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து நிறைய பேர்த்த இழக்க வேண்டாம், எல்லாரும் திரும்பி வந்துருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா இப்போ இப்போ இந்த படை வீரன் வந்து கன்னி வெடியில மாட்டின படை வீரன் தப்பிச்சானா இல்லையா, இந்த ஊடகம் கரெக்டான செய்திகளை சொல்லுச்சா, இந்த ஐநா சபை ஒரு அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணி இந்த நாட்டுக்கு சுமூகமாக தந்துதா அப்படின்னு இருக்கிறதா இந்த கதையில ஒரு எதிர்பார்ப்பு. ஆனால் நம்ம நினைச்ச மாதிரி ஒன்றுமே நடக்காது. இதில் கஷ்டப்படுறதும் துன்பப்படுறதும் உயிரை இழக்கிறதும் சாதாரண வீரர்களும் மக்களும் தான் அப்படிங்கிறத இன்றைய கால சூழ்நிலையோட மிக அருமையாக படம் பண்ணியிருக்காரு இந்த டைரக்டர். அந்த படைவீரன் கன்னி வெடியில மாட்டின படைவீரனை காப்பாத்துறதுக்காக ஒரு வீரனை இடையில அனுப்புவாங்க. அவன் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பான். பார்த்துட்டு அவனால் முடியாது. அப்புறம் இந்த கன்னி வெடியினுடைய எந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த கன்னி வெடியை பற்றி தெரிஞ்சோன்னே ஐயோ இது ரொம்ப ஆபத்தானது, என்னால் முடியாதுன்ட்டு அவன் பின்வாங்கி ஓடிடுவான். இப்போ அவன் மட்டும் அப்படியே உயிரை கையில் பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருப்பான். இப்போ இவன் கூட வந்தவங்களும் ஒரு சண்டையில் அந்த கூட வந்த வீரனும் அப்படியே இறந்துருவான். இப்போ இந்த ஊடகம் எப்படி இந்த காலத்தில் நடக்கிற மாதிரி ஏதோ ஆபத்து பிரச்சனையெல்லாம் தீர்க்காம அவங்களுக்கு என்ன வியாபார நோக்கத்தோடு பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து அதை அதை படம் பிடிச்சு அவனை கரெக்டாக எடுத்துட்டீங்களா, இதை சரியாக எடுத்துட்டீங்களான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் ஐநா சபையிலேருந்து இவங்களை எல்லாத்தையும் பின்வாங்க வர சொல்லிடுவாங்க. ஆனால் அதில் கடைசியாக முதல்ல ஒரு நீல்ங்கிற வீரன் வந்தான் இல்லையா அவங்களை காப்பாத்துறதுக்கு, அவன் மட்டும் நம்ம என்ன மனோநிலையில் இருந்திருப்போமோ அதே மாதிரி மனநிலையில் ஒரு துக்கத்தோட பிரிஞ்சு போவான். அதுதான் இந்த படத்தினுடைய ஹைலைட். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இன்னைக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போது இன்னைக்கு காசாவில் இவ்வளவு பயங்கரமான வார் நடந்திருக்குது. எந்த கருணையுமே இன்றி இஸ்ரேலும் சரி இதுவும் சரி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஏதோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கால சூழ்நிலையை அப்படியே விளக்குற படமாக தான் இருக்குது. அந்த கன்னி வெடியில் சிக்கி நிராதரவாக விட்டு போன மனிதர்களை போல தான் இன்றைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு துன்பமான கன்னி வெடிக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறது வந்து இந்த டைரக்டர் மிக அருமையாக சொல்கிறாரு. இது கேன்ஸ் திரைப்பட விழாவில் வந்து நிறைய அவார்டுகளை வாங்கின படம். கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு தடவை பார்த்துருங்க. மிக அருமையான படம். நன்றி.